அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினைத்திட்பம். ஊரொரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆரென்பர் ஆய்ந்தவர் கோல். இடையூறுக்கு பயந்து விலகாமலும் தளர்ச்சியடையாமலும் வினையை திறம்பட செய்வதற்கு வழி என்பது நூலறிவு படைத்த அறிவுடையோரது முடிவாகும். பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மை உடையவர்களே துன்பத்தை தாங்கி நிற்பார் என்ற ஆறுமுகப் பெருமானே. எச்செயலை செய்தாலும் இடையூறுகள் என்பது வரக்கூடிய ஒன்றே. ஆனால் குருவின் அருளால் அதை பொடி பொடியாக்க முடியும். ஏனெனில் குருவின் ஆற்றல் அத்தகையது என்பதை உணர்வோம். குருநாதா, உமது திருவடிக்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கு உடல் சோர்வு ஏற்பட்டாலும் முருகா என்ற உமது திருநாமத்தை உச்சரித்த நொடியிலே களைப்பு நீங்கி உற்சாகத்தை தந்தருள வேண்டும். மனசோர்வு ஏற்படத்தான் செய்யும். அப்போது மனதால் குருவை தொடர்பு கொள்ள வேண்டும். அந்த வினாடியே ஆசான் திருவடியோ திருமுகமோ திரு உபதேசமோ நம்முன் தோன்றும். சோர்ந்து போன மனம் மகிழ்ந்து போவது நிச்சயம். அரங்க தேசிகரின் கருணை நமது கண்களை நீராக்கும், கரங்கள் வணங்கும் அரங்கரின் அருளை பெற வேண்டி. எங்களை தாங்கும் தயவுடைய தாயே, உமது தர்மத்தாலே உம்மை தாங்குவோம். உமது வரவை விரைவில் எதிர்பார்க்கின்றோம். தர்மமும் தவமும் செய்த உமது கரங்களாலே தீட்சைகள் பெறுவதற்கு பல புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும் எம் தந்தையே. சைவ நெறியை கடைபிடித்தால் சைவத்தின் தலைவனின் ஆசியை பெறலாம். ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.